வணக்கம். இந்த வார பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். யோகாதிபதி சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் அவர் செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறதுனால பலவீனமாக இருக்கார். அதனால அவர் ராசியை பார்க்குறாங்கிறதுனால எல்லா விஷயங்களும் கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு நன்மைகள் நடந்தே தீரும். நீடித்த குறைபாடுகளான சர்க்கரை, ரத்த அழுத்தம் போன்றவைகளால் பாதிக்கப்பட்டவங்க இந்த வாரம் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. முக்கியமாக கண் பரிசோதனை செஞ்சுக்கோங்க. உயரமான இடங்களுக்கு செல்லும்போது கவனம் தேவை. புதிய முயற்சிகள், முதலீடுகளை இந்த வாரம் தவிர்க்கவும். வீட்டில் ஆபரண சேர்க்கையும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குதலும் நடக்கும். Fridge, AC, washing machine, cellphone போன்ற பொருட்களை வாங்குவீங்க. பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். பிள்ளைகள் மூலம் ஆதரவு உண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். பெண் பிள்ளைகள் மூலம் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை விஷயத்தில் இந்த மாதம் ஒரு சில நல்ல அனுபவங்கள் இருக்கும். அலுவலகத்தில் வேலை செய்யும் பெண்கள் வீண் அரட்டைகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்திலிருந்து வந்த அதிருப்திகளும் சஞ்சலங்களும் விரக்தியும் இருக்காது. பதவி உயர்வு கிடைக்கும். சில நாட்களாக நிலுவையில் இருந்த சம்பள உயர்வும் பாக்கி தொகையும் பெறுவீர்கள். பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள் உண்டு. Thank you.